ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உயர்தரம் கலைப்பிரிவு தொடர்பாடல் மற்றும் ஊடக கற்கை பாடத்தினுடைய ஒன்பதாவது அலகான அபிவிருத்திக்கான தொடர்பாடல் பற்றிய ஒரு அறிமுகத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் அல்லது சமூகம் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்றத அபிவிருத்தின்னு எளிமையாக சொல்ல முடியும். இதனால தான் அபிவிருத்தின்னு சொல்கிற பதம் எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரியான அர்த்தத்தை தர்றது கிடையாது. மக்களது வாழ்க்கை தரம் எப்படி காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி அபிவிருத்திக்கான வரைவிலக்கணமும் மாறிக்கிட்டே இருக்கு. அபிவிருத்திக்கான வரைவிலக்கணங்களை பார்க்கும்போது இதை இன்னும் தெளிவாக விளங்கி கொள்ள முடியும். இப்போ டட்லிசியஸ் சொல்கிற வரைவிலக்கணமானது வறுமை, சமமின்மை, தொழிலின்மையை குறைக்கிறத அபிவிருத்தின்னு சொல்லுது. இது பொருளாதாரத்தை பற்றி பேசினாலும் எட்கர் ரவுன் சொல்கிற வரைவிலக்கணம் பொருள்சார் அபிவிருத்தி அபிவிருத்தியே கிடையாதுன்னு சொல்லுது. மகாத்மா காந்தியோட வரைவிலக்கணமோ உல ஆன்மீக தேவைகளை பொருள்சார் அபிவிருத்தியோட சேர்த்து பார்க்குது. இப்படி மூன்று வேறு காலப்பகுதிகளில் மூன்று வேறு இடங்களில் வாழ்ந்த மூன்று வேறு அறிஞர்கள் சொன்ன அபிவிருத்தி பற்றிய வரைவிலக்கணங்களானது அந்தந்த காலத்தில் வாழ்ந்த மக்களது வாழ்க்கை கோலத்தோடு தொடர்பு படுத்தி மட்டும்தான் அபிவிருத்தியை பார்க்க முடியுன்றதை தெளிவுபடுத்துது. இங்கிலீஷில் டெவலப்மெண்ட்னு சொல்லப்படுற இந்த பதமானது ரெண்டு விதமான பொருள்களை தருது. ஒன்று அன்ஃபோல்ட், இன்னொன்று க்ரோத். இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கருத்தை தான் சொல்லுதுன்னு பொதுவாக சொன்னாலும் ஒரு மெல்லிய கோடு இந்த ரெண்டு வார்த்தைகளையும் பிரிக்குது. அன்ஃபோல்டுன்னு சொல்லும்போது ஒரு விடயம் மெதுவாக வெளிப்படுத்தப்படுறது அல்லது கட்டவிழ்க்கப்படுறதுன்னு சொல்ல முடியும். இப்போ உதாரணமாக ஒரு ஜனாதிபதியோட அபிவிருத்தி திட்டம் பகுதி பகுதியாக சமூகத்துக்கு விரிவுபடுத்தப்படும் சந்தர்ப்பத்தை சொல்லலாம். நாட்டு மக்களுக்கு அந்த திட்டத்தினுடைய அடுத்த கட்டம் என்னன்னு தெளிவா அல்லது துல்லியமா தெரியாட்டியும் கூட ஒரு அபிவிருத்தி திட்டம் சமூகத்துக்கு படிப்படியாக கட்டவிழ்க்கப்படுறது அல்லது அன்ஃபோல்ட் பண்ணப்படுறது அபிவிருத்தி தானே. இதன்படி பார்க்கும்போது முன்னதாக தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டம் கட்டம் கட்டமாக விரிவுபடுத்தப்படுறது இங்கே அன்ஃபோல்டுன்னு சொல்லப்படுது. ரெண்டாவதா க்ரோத் அல்லது வளர்ச்சின்னு சொல்லப்படுறது இருக்கிற நிலையிலிருந்து முன்னேற்றகரமான ஒரு நிலை நோக்கி வளர்ச்சி அடைகிற ஒரு நிலை. உதாரணமாக ஒரு தனிநபர் புதிய மொழி ஒன்றை கற்றுக்கிட்டு அதில் தேர்ச்சி அடைகிற ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லலாம். இது எந்த விடயத்தை நோக்கி வளர்ச்சி அடைய போகிறோங்கிற ஒரு கன்செப்டை குறிக்குது. இந்த ரெண்டு கருத்தையும் தெளிவாக பார்க்கும்போது அன்ஃபோல்ட் உருவாக்கப்பட்ட ஒரு விடயத்தை விரிவாக்குறதுன்னு, க்ரோத் எதிர்பார்க்கிற ஒரு நிலையை நோக்கி வளர்ச்சி அடைகிறதுன்னு சொல்லலாம். அடுத்ததா அபிவிருத்தி எண்ணக்கருவின் ஒரு வரலாறு பற்றி பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் ஏற்பட்ட கைத்தொழில் புரட்சிக்கு பிறகுதான் அபிவிருத்தி அப்படிங்கிற எண்ணக்கரு தோன்றுச்சின்னு சொல்கிறாங்க.
அதாவது கைகளால் செய்த வேலைகளுக்கு மாற்றீடாக இயந்திரங்களை கொண்டு வந்த இந்த கைத்தொழில் புரட்சி அபிவிருத்தி எண்ணக்கருவை உருவாக்குன மைல்கல்லாக பார்க்கப்படுது. இப்போ அந்த காலப்பகுதியில் வாழ்ந்த மக்களோட வாழ்க்கையின் அடிப்படையில் ஒரு நாட்டில் விவசாயம் மற்றும் கைத்தொழில் தயாரிப்புகளை தரம் உயர்த்துறது, அதே நேரம் தனிநபர் வருமானத்தை அதிகரிக்கிறது அபிவிருத்தின்னு சொல்லப்பட்டாலும் அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் மக்களோட வாழ்க்கை முறையில் மிகப்பெரிய மாற்றம் வந்ததால் அபிவிருத்தி தொடர்பான பார்வையும் மாற்றம் பெறுது. அதன்படி இருபதாம் நூற்றாண்டுகளில் வந்த பொருளியல் அறிஞர்களும் அரசியல்வாதிகளும் தனிநபர் வருமானம், தேசிய ஆதாயம், இன்னும் பொருளாதாரத்தின் நேரான விருத்தி ஆகிய காரணிகள் அபிவிருத்தியை தீர்மானிக்கும் சுட்டிகள்னு சொன்னாங்க. வரலாற்றில் அபிவிருத்தி என்றது பொருளாதாரத்தை மையப்படுத்தின ஒரு எண்ணக்கருவாகவே பார்க்கப்பட்டு வந்ததுன்னு சொல்லலாம். அதனால தான் உலக சமூகத்தை கூட முதலாம் உலகம், ரெண்டாம் உலகம், மூன்றாம் உலகம்னு உருவாக்குன வகைப்படுத்தல் எல்லோராலையும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுது. இருபதாம் நூற்றாண்டுல குறிப்பா பனிப்போர் காலப்பகுதியில தான் இந்த மூன்று உலக வகைப்படுத்தல் பிரபலமான ஒரு கருத்தா பார்க்கப்பட்டுச்சு. பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஆய்வாளர் அல்ஃப்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல த்ரீ வேர்ல்டு ஒன் பிளானட் அப்படின்ற ஒரு படைப்பை வெளியிட்டாரு. அதாவது ஒரு பூமிக்குள்ள மூன்று உலகம். இந்த படைப்பு தான் இந்த எண்ணக்கருவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போணுச்சுன்னு சொல்லலாம். பனிப்போர் காலத்துல பொருளாதார நிலைகளையும் தாண்டி ஜனநாயகம், சோசலிசம் போன்ற அரசியல் சூழ்நிலை அல்லது பிளவுகள் இந்த வகைப்படுத்தலுக்கு ஆழமான ஒரு காரணியா இருந்தது. இப்படி பனிப்போர் காலத்திலிருந்து முதலாம், ரெண்டாம், மூன்றாம் உலகம் அப்படின்ற வகைப்படுத்தல் பொருளாதாரத்தோடு சேர்ந்த அபிவிருத்தியின் வகைப்பாடுகளாக எல்லோராலையும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. உண்மையை சொல்லணும்னா இது ஒரு சுவாரஸ்யமான வகைப்படுத்தல் தான். பெரும்பாலும் மூன்றாம் உலகம் அப்படின்ற வார்த்தையை ஏழை அல்லது வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளுக்கு சுருக்கமாக பயன்படுத்துகிற நாங்க, அதற்கு நேர்மாறா அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பாவின் பணக்கார நாடுகளுக்கு முதலாம் உலகம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். சில நேரங்களில் ரெண்டாம் உலகம் பற்றி ரொம்ப அரிதாவே நாம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாட்டின் அபிவிருத்தி எப்படி பொருளாதாரத்தில் தங்கி இருக்குதோ அதுபோல அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எப்பவுமே அதன் உற்பத்தியில தங்கி இருக்கும். இதை தான் G D P, gross domestic product, தமிழில் மொத்த தேசிய உற்பத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த GDP தான் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தின் அளவுகோல்னு சொல்லலாம். அதாவது ஒரு நாடு ஒரு வருட காலப்பகுதியில் உற்பத்தி செய்த மொத்த பொருட்களின் சந்தை பெறுமதியை ஜிடிபின்னு சொல்லுவாங்க. உதாரணமா எக்ஸ் என்ற ஒரு நாடு ஒரு வருடத்துல இருபதாயிரம் பெறுமதியான ஆயிரம் கார்களையும் ஆயிரம் பெறுமதியான பத்தாயிரம் கம்ப்யூட்டரையும் உற்பத்தி செய்கிறதோட குறிப்பிட்ட அந்த நாட்டு மக்களுக்கு ஐம்பது மில்லியன் பெறுமதியான சேவைகளையும் வழங்குதுன்னு வச்சுக்குவோம்.
இங்க சேவைன்னு சொல்றது மருத்துவம், சுகாதாரம், கல்வி போன்ற சேவைகள். இப்போ குறிப்பிட்ட அந்த எக்ஸ் அப்படின்ற நாட்டினுடைய GDP என்னன்னா ஆயிரம் கார்களுக்கு உள்ள இருபது மில்லியனும் பத்தாயிரம் கம்ப்யூட்டருக்குள்ள பத்து மில்லியனும் மக்களுக்கு வழங்கிய சேவைகள் இருக்குத்தானே ஐம்பது மில்லியன், அதையும் சேர்த்து அந்த நாட்டினுடைய அந்த வருடத்துக்கான GDP எண்பது மில்லியன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு GDP ஐடியாவோட அடுத்த கன்செப்டுக்கு போவோம். அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா போன்ற முதலாம் உலக நாடுகள் முதலாளித்துவ நாடுகளாகவும் ஜனநாயக நாடுகளாகவும் மக்களுக்கு உயர்தர வாழ்க்கை தரத்தை கொடுக்கக்கூடிய நாடுகளாகவும் பொருளாதார ரீதியா உயர்ந்த பணக்கார நாடுகளாகவும் இருக்கும். இங்க ஜிடிபின்னு சொல்லப்படுற மொத்த தேசிய உற்பத்தி அதிகமாக இருக்கும். அடுத்ததா கம்யூனிச கொள்கைகளையும் மொத்த தேசிய உற்பத்தியுடன் கூடிய வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டதுதான் இந்த ரெண்டாம் உலக நாடுகள். சோவியத் யூனியன் கூட்டமைப்பு, கியூபா, சீனா போன்ற நாடுகள் இதுக்குள்ள வரும். பனிப்போர் காலப்பகுதியில எப்படியாவது இந்த முதலாம் உலக நாடுகளுக்கு போட்டியா தான் உருவாகிடணும்னு சொல்ற அந்த கம்யூனிச எண்ணம் தான் இந்த ரெண்டாம் உலகத்தின் தனித்துவமான அபிவிருத்திக்கு காரணம்னு சொல்லலாம். முதலாளித்துவ பணக்கார சமூகம் மட்டும்தான் அபிவிருத்தி அடைய முடியுமா? எல்லா மக்களையும் சமமா மதிக்கிற கம்யூனிச கொள்கையுடைய நாடுகளும் கூட கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம்னு ஒரு திருப்தியான வாழ்க்கையை தன் மக்களுக்கு கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கையில வந்த இந்த நாடுகள் தான் ரெண்டாம் உலகம் என்ற வகைப்படுத்தலுக்குள்ள வருது. அரசியல் சூழ்நிலைகளாலும் கைத்தொழில் அல்லாத பொருளாதார போக்கு காரணமாகவும் மொத்த தேசிய உற்பத்தி குறைவாக இருக்கும் நாடுகள், குறிப்பா ஆப்பிரிக்கா, இந்திய துணைக்கண்டத்துல உள்ள நாடுகள், கிழக்காசியா, சவுதி அரேபியா, இந்த மாதிரி முதலாம் ரெண்டாம் உலகம் அப்படின்ற வரையறைக்குள்ள வராத நாடுகளை மூன்றாம் உலக நாடுகள்னு சொன்னாங்க. இங்க மூன்றாம் உலகம்னு சொல்றது ஏழை நாடுகளை மட்டும் கிடையாது. காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுபட்டு தன்னுடைய நாட்டு அபிவிருத்திக்காக பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு அபிவிருத்தி அடைய துடிக்கும் நாடுகளும் கூட மூன்றாம் உலகம் அப்படின்ற வகைப்படுத்தலுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அபிவிருத்தி, அபிவிருத்தி தொடர்பாடல் மற்றும் அபிவிருத்திக்கான தொடர்பாடல் போன்ற மூன்று பதங்களும் எக்ஸாக்டா எதை சொல்ல வருது அப்படிங்கிறது தான். இதை ஒரு கற்பனையான உதாரணத்தோடு சொல்லித்தரலான்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தொடர்ச்சியாக வர்ற அபிவிருத்தி, அபிவிருத்தி தொடர்பாடல், அபிவிருத்திக்கான தொடர்பாடல் ஆகிய பதங்களை ரொம்ப தெளிவாக இதனூடாக நீங்கள் விளங்கி கொள்ள முடியும்னு நம்புகிறேன். இப்போது ஏ, பி, சி இந்த மூன்று நாடுகளும் விவசாயத்துறையில் அபிவிருத்தியை தன்னாட்டில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஏ அப்படின்ற நாடு தன்னுடைய நாட்டில் உள்ள நூறு பேருக்கு ஒருத்தருக்கு பத்து ஏக்கர் காணியை விவசாயத்துக்கு கொடுக்குறாங்க.
காணியை பெற்றுக்கொண்ட அனைவரும் விவசாயம் செய்து உற்பத்தியை அதிகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா காணியை பெற்ற நூறு பேரும் அதுல விவசாயம் செய்து உற்பத்தியை அதிகரிக்க போறதில்லையே. விருப்பத்தின் அடிப்படையிலேயோ அல்லது தேவையின் அடிப்படையிலேயோ ஐம்பது வீதமானவர்கள் மட்டும்தான் விவசாயம் செய்ய போறாங்க. நூறு பேர்கிட்ட காணி இருந்தும் ஐம்பது பேர்கிட்ட தான் உற்பத்தி கிடைக்குது. ஏனைய ஐம்பது வீதமான காணிகள் இந்த ஏ அப்படின்ற நாட்டுல வெறுமையாவே இருக்குது. இப்போ இதே திட்டத்தை பி அப்படின்ற நாடு கொண்டு வரும்போது நூறு பேருக்கு காணியோட சேர்த்து எப்படி விவசாயம் செய்யணும்னு மேலதிகாரிகள் திட்டம் ஒன்று உருவாக்கி கொடுக்குறாங்க. இந்த திட்டமும் கூட காணி பெற்றுக்கொண்டவர்கள்கிட்ட நூறு வீதமான உற்பத்தியை எதிர்பார்க்குது. ஆனா இங்கேயும் நூறு பேர்கிட்ட இருந்தும் உற்பத்தி கிடைக்கல. ஏன்னா இந்த திட்டமானது அதை செயல்படுத்த வேண்டிய பிரஜைகள் பக்கம் இருக்கலையே. காணி பெற்றவர்களுடைய விருப்பம் ஒன்னா இருக்கு, திட்டம் வேறொன்னா இருக்கு. ஸோ இங்கேயும் நூறு வீதமான அபிவிருத்தி கிடைக்கல. ஆனா ஏ அப்படின்ற நாட்டை விட பி அப்படின்ற நாட்டுல உற்பத்தி கொஞ்சம் அதிகமா கிடைக்குது. காரணம், காணியோட சேர்த்து ஒரு திட்டமும் தொடர்பாடல் செய்யப்பட்டதால. சி அப்படின்ற நாடு இதே திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட பேசுது. அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாத்துக்கும் மேல அவர்களுடைய ஆர்வம் பத்தி தெரிஞ்சுக்குது. எந்த உற்பத்தி எந்த இடத்துல யாருக்கு வேணும் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட பிறகு மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நூறு பேருக்கு காணி கொடுக்குது. இப்போ கண்டிப்பா இங்க நூறு வீதம் உற்பத்தி வரப்போகுது. இந்த கற்பனையான உதாரணத்துல ஏ, பி, சி ஆகிய மூன்று நாடுகளும் ஒரே அபிவிருத்தி திட்டத்தை மூன்று முறையில அப்ளை பண்ணி மூன்று விதமான பெறுபேறுகளை வச்சிருக்கிறாங்க. ஏ அப்படின்ற நாடு தன்னுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு அபிவிருத்தி அப்படின்ற எண்ணக்கருவை பயன்படுத்துது. அதே நேரம் பி என்ற நாடு தன்னுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு அபிவிருத்தி தொடர்பாடலை பயன்படுத்துது. சி அப்படின்ற நாடு தன்னுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு அபிவிருத்திக்கான தொடர்பாடலை பயன்படுத்துது அப்படின்னு சாதாரணமாக நாங்கள் விளங்கி கொள்ளலாம். இப்போ எங்களுடைய பாடத்தோடு தொடர்புபடுத்தி அபிவிருத்தி எண்ணக்கருவை பார்க்கும்போது பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து சொல்லப்பட்ட அபிவிருத்தி பெரும்பாலும் பொருளாதாரத்தை மட்டுமே மையப்படுத்தி இருந்துச்சு. நாட்டு மக்கள் எல்லாரையும் பொருளாதாரத்துல அபிவிருத்தி அடைய செய்யற இந்த முறையை பின்பற்றி ஒரு நாட்டை அபிவிருத்தி அடைய செய்யலாம்னு பொதுவா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. நான் மேல சொன்ன ஏ அப்படின்ற நாடு மாதிரி எல்லா மக்களுக்கும் காணியை கொடுத்தா எல்லா மக்களும் உற்பத்தி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதி வரைக்குமே இந்த நிலைப்பாடு தான் முழு உலகத்திலையும் இருந்துச்சு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் வரைக்கும் இருந்த வெறுமனே பொருளாதார அபிவிருத்தியை மட்டும் நோக்காக கொண்ட அபிவிருத்தியின் பிரதிபலன் என்ன தெரியுமா? வளங்கள் தேவையில்லாம பயன்படுத்தப்பட்டது.
முதலாளி தொழிலாளி போன்ற சமூக சமமின்மை உருவானது. பொருளாதாரம் அதிகமாக இருந்தாலும் இராணுவவாதம் உருவானது. உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் சூழல் மாசடைந்தது. இப்போ இங்க பொருளாதாரம் கிடைக்குது, ஆனா எதிர்காலத்துல தொடர்ச்சியா பொருளாதாரத்தையும் உற்பத்தியையும் மேற்கொள்றதுல சிக்கல் உருவாகலாம்னு ஆய்வாளர்கள் சிந்திக்கிறாங்க. ஏன்னா சூழல், வளங்கள் எல்லாமே இல்லாம போன பிறகு பொருளாதாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அப்படின்னா தேசிய அபிவிருத்திக்கு பொருளாதாரம் மட்டும் போதாது, தொடர்பாடலையும் பயன்படுத்தணும் அப்படின்னு முன்மொழியப்பட்ட திட்டத்தோட பிரதிபலனாகத்தான் அபிவிருத்தியில தொடர்பாடல் இணைஞ்சதுன்னு சொல்லலாம். அதாவது அபிவிருத்தியில வெகுசன ஊடகங்களை பயன்படுத்தி சமூக, பண்பாட்டு, ஒழுக்க ரீதியான விடயங்களோட பொருளாதாரத்தையும் சேர்த்து மேம்படுத்தணும்னு சொல்றாங்க. இதுல பேராசிரியர் வில்பர் ஸ்ராமோட பங்களிப்பும் இல்லாமல் இல்லை. ஏன்னா ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு எல்லா துறைகள்லையும் தொடர்பாடலுடைய பங்களிப்புன்றது தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடுச்சு. அதனால தான் தகவல் பரவலாக கிடைக்கணும், கல்வி, சமூகம், ஊடகம் இப்படின்னு எல்லாமே வளர்ச்சி அடையும் போது தேசிய அபிவிருத்தி தடையின்றி நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பின்னணியில தான் அபிவிருத்தி தொடர்பாடல் அப்படின்ற எண்ணக்கரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் உருவாகுது. மேலே நான் சொன்ன கற்பனையான உதாரணத்துல உள்ள பி அப்படின்ற நாட்டை நினைவுபடுத்தி பாருங்க. காணி வழங்கப்படுது, எப்படி விவசாயம் செய்யணுன்ற திட்டமும் தொடர்பாடல் செய்யப்படுது. ஆனாலும் நூறு வீதம் அபிவிருத்தி வரல. என்ன காரணம்? அதாவது மேலிருந்து கீழ் நோக்கிய அதிகார படிநிலை இங்க இருக்கதால தான். காணியை கொடுத்தது மட்டுமில்ல, விவசாயம் செய்து உற்பத்தியை அதிகரிக்கணுங்கிற திட்டமும் கொடுக்கப்பட்டது. ஆனா இந்த திட்டத்தை போட்டது மேல்மட்டத்தில் உள்ளவங்க தானே. இங்க பிரஜைகளுக்கு அல்லது மக்களுக்கு விவசாயம் விருப்பமா அல்லது வேறு ஏதாவது விருப்பம் இருக்கா எதுவுமே கேட்கலையே. அரசியல் தலைவர்களோ அல்லது மேல்மட்டத்தில் உள்ளவங்களோ மக்கள் எல்லாரும் ஒரே விடயத்தை செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுல அபிவிருத்தி வந்துரும்னு நம்புறாங்க. ஆனா அபிவிருத்தி யாருக்கு வேணுமோ அவர்தானே அதற்கான திட்டத்தை தயாரிக்கணும். அப்போதானே உண்மையான அபிவிருத்தி வரும். அபிவிருத்தி செயற்பாட்டாளர்கள் முழுமையா இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியில தான். ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் லத்தீன் அமெரிக்காவை நவீனமயப்படுத்தும் செயற்பாடுகள் தோல்வி அடையுது. அதாவது அபிவிருத்தியும் இருக்கு, அது தொடர்பாடலும் செய்யப்படுது. ஆனா லத்தீன் அமெரிக்காவில் அது ஒர்க் ஆகலை. ஏன் தெரியுமா? அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு பொருத்தமான ஒரு திட்டத்தை அதே மாதிரி நடைமுறைப்படுத்துறதால மூன்றாம் உலக நாடு ஒன்று அபிவிருத்தி அடைய முடியாது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சது. எங்களுடைய அபிவிருத்தி செயற்பாட்டை நீங்களும் பின்பற்றினா நீங்களும் அபிவிருத்தி அடையலாம் அப்படின்னு சொல்லி மூன்றாம் உலக நாடுகள் கூட அபிவிருத்தி அடைந்த நாடுகள் வச்சிருந்த தொடர்புகள் எல்லாமே மூன்றாம் உலக நாடுகளில் உள்ள வளங்களை சுரண்டுறதுக்காகவும் மூன்றாம் உலக நாடுகள் தன்னை சார்ந்திருக்கணும் அப்படின்றதுக்காகவும் தானே ஒழிய மூன்றாம் உலக நாடுகள் அபிவிருத்தி அடையணும் அப்படின்றதுக்காக இல்லை. இந்த பின்னணியில தான் ஒவ்வொரு மூன்றாம் உலக நாடும் தன்னுடைய அபிவிருத்திக்கு தனக்கே உரித்தான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆக அதுவரைக்கும் இருந்த அபிவிருத்தி தொடர்பாடல் அப்படின்ற எண்ணக்கரு முழுமையாக விமர்சனத்துக்கு உட்பட்டுச்சு. அபிவிருத்தி தொடர்பாடல் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையுமே மூன்றாம் உலக நாடுகளுக்கு பொருத்தமாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படின்னா மூன்றாம் உலக நாடுகள் தனக்கே உரித்தான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும், அந்த பாதை என்ன, அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு கலந்தாலோசிக்கப்பட்டு தான் அபிவிருத்திக்கான தொடர்பாடல் அப்படின்ற ஒரு கன்செப்ட் ஒன்று உருவாக்கப்படுது. இங்கே நான் கற்பனையான உதாரணத்தில் சொன்ன சி அப்படின்ற நாடு எப்படி தன்னுடைய மக்களோடு கலந்தாலோசித்து மக்களை முன்னிலைப்படுத்தி மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி திட்டங்களை அவர்களூடாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துச்சோ அதை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது தான் அபிவிருத்திக்கான தொடர்பாடல். நவீன கால அபிவிருத்தியில் தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய அபிவிருத்திக்கான தொடர்பாடல் எப்பவுமே சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு சொல்கிற நிலைத்து நிற்கும் அபிவிருத்தி பற்றி பேசுது. அபிவிருத்திக்கான தொடர்பாடலின் தற்போதைய நிலை பற்றியும் அதனுடைய வரைவிலக்கணங்கள் பற்றியும் அதனுடைய செயற்பாடுகள் பற்றியும் அடுத்து வரும் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.